இது தொடர்ந்து என்ன சொல்கிறது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிஞ்சுகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயோ பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட் ஃபார்ம் அதை அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்க விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லைது ஏன்னா அது உளவியலாக மிக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அது அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்றிய முடியும் இருக்கணும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாக ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லோரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லையும் சரி அரசியலையும் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லேயும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை

எல்லா வீட்லேயும் கோயில் சாமி போட்ட புகைப்படம் இருக்குது பூஜை அறை இருக்குது ஆனால் அது கோயிலுக்கு போய் கும்பிட்றது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது அதனால் வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அதாவது அது பாட்டில் இருக்கும் சினிமா அது தேட்ரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமான பார்க்க சினிமானாலே கூட்டமா பாக்குறதா அப்படினால வந்து தேட்டர மவுஸ் குறையாது